Welcome to Aishwaryam Builder. இன்றைக்கி பூந்தமல்லியில் நம்ம ஒரு வடக்கு பார்த்த வீடு ஒன்று பண்ணோம்ல, அது வந்து வீடு கிரகப்பிரவேசம் பண்ணாங்க ஓனர். அதுக்கு வந்து இன்றைக்கி அவங்கள வாழ்த்திட்டு அவங்களுக்கு நல்ல நேரத்தில் அவங்களுக்கு கீ கொடுத்துட்டு நம்ம பரிசு பொருள் வாங்கிட்டு வந்தோம். இதோட முழு வீடியோ இது ஃபுல்லாக ஃபினிஷ் ஆன பிறகு இந்த வீட்டோட டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு வருங்காலத்தில் காட்டுறேன். இப்போ வந்து ஒரு ஒன்றரை சென்ட் இடத்துல ஒரு நல்லபடியாக ஒரு soth facing வீட்டோடைய பிளான் பார்க்கலாம். இது இருபத்தி ரெண்டு இருபத்தெட்டு அப்படிங்கிற ஒரு மூணு பெட்ரூம் வீடு. இந்த மாதிரி ஒரு காம்பாக்டான இடம் இருந்ததுன்னா அதை வந்து நம்ம இடம் வேஸ்ட் பண்ணாமல் அதை சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த வீட்டோட பிளான் பண்ணியிருக்கோம். இது கூடுவாஞ்சேரியில் கட்ட போகிற வீட்டோடைய பிளான். இது கிளைண்ட்டுக்கு அனுப்புகிற அதை தான் நீங்களும் பார்க்குறீங்க. இதே மாதிரி இடம் வச்சிருந்தா நீங்களும் பயன்படுத்திக்கிங்க. அதே மாதிரி நண்பர்கள் உறவினர் இருந்தால் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மேலும் அவங்களுக்கும் பயன்படட்டும். இப்போ வாங்க இந்த வீட்டோட பிளானை பற்றி பார்ப்போம். இந்த வீட்டு பிளான் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டுக்கு இருபத்தெட்டு அப்படின்னு south facing duplex house plan. கீழே ஒரு பெட்ரூமு, மேலே ரெண்டு பெட்ரூம் அந்த மாதிரி கொடுத்துருக்கேன். இருபத்தி ரெண்டுக்கு இருபத்தெட்டு அதுக்கு மேலே இடம் யாரும் வச்சாலும் இந்த வீடை கட்டிக்கலாம். இது பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ரண்டில் வரண்டா கொடுத்துருக்கேன், ஒம்பதரைக்கு நாலரை அந்த மாதிரி கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் உள்ள ரெண்டானா லிவிங் அண்ட் டைனிங் கொடுத்துருக்கேன். இருபத்தி ரெண்டுக்கு பத்து அந்த மாதிரி நல்லா ஸ்பேசியஸான லிவிங் அண்ட் டைனிங் ஸ்பேஸ் வருது. கீழே வந்து பெட்ரூம் வந்து ஒம்போதுக்கு பத்து அந்த மாதிரி ஒரு காம்பேக்டாக கொடுத்துருக்கேன். அதுக்கு வந்து அட்டாச் கொடுக்காம காமன் கொடுத்துருக்கேன். ஒரு வேளை அட்டாச் பண்ணாலும் பண்ணிக்கலாம் நீங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நார்த் வெஸ்ட்டில் வந்து கிச்சன் வந்து ஆறுக்கு பத்து கொடுத்துருக்கேன். படிக்கட்டில் மேலே ஏறி போகலாம். அந்த மூணு அடி சேர்த்தோம்னா ஒம்போதரைக்கு பத்து அந்த மாதிரி ஒரு காம்பேக்டான நல்ல ஒரு ஸ்பேசியஸான கிச்சன் வரும். கீழே வந்து லிவிங் டைனிங் கிச்சனு எதுவுமே வால் இல்லாதனால ஸ்பேசியஸாக நல்லாவே பெருசாகவே தெரியும் வீடு. இப்போ மேலேறி வந்தீங்கன்னாக்கா மேலே வந்து கீழே இருந்த மாஸ்டர் பெட்ரூம் மாதிரியே பெட்ரூம் டூவும் டாய்லெட்டும் வருது. கீழே வந்து நமக்கு வராண்டாவும் லிவிங் ஸ்பேஸ் இருந்துச்சு, அதில் வந்து பெட்ரூம் த்ரீ வருது. அதுவும் ஒம்போதுக்கு பத்தே கால் அந்த மாதிரி கொடுத்துருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு ஃபேமிலி ஹால்னு சொல்லிட்டு பத்துக்கு பத்தே கால் மாதிரி கொடுத்துருக்கேன். பின்னாடி வந்து அப்படியே ஃபுல்லாகவே விட்டேன், வராண்டா மாதிரி விட்டேன். தேவைப்பட்டாக்கா நீங்கள் வந்து சிட் அவுட் மாதிரி கூட பின்னாடி பண்ணிக்கலாம், சாறுபடிலாம் வச்சு. பின்னாடியும் வீட்டுடைய வாசக்கதவு வச்சுக்கிட்டு பின்னாடியும் வராண்டா மாதிரி இழுத்துக்கலாம். அதே மாதிரி முன்னாடியும் வந்து நம்ம கார் பார்க்கிங் எவ்வளோ எடுத்துக்கலாம். நான் வந்து கார் பார்க்கிங் இல்லாமல் காம்பாக்டாக டிசைன் பண்ணியிருக்கேன். இது உங்களுக்கு தேவையை பொறுத்து பட்ஜெட்டை பொறுத்து நீங்கள் பின்னாடியும் முன்னாடியும் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம் அந்த வீட்டோட பிளானை.
இந்த வீட்டு பிளான் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன மாதிரி வீட்டு பிளான் வேணும் அப்படிங்கிறதையும் நீங்கள் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாங்கள் chennai chennai சுற்றுப்புற பகுதியில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த ஏரியாவில் கன்ஸ்ட்ரக்ஷன் விருப்பம் வர்றாங்க. உங்களோட இடத்தோட நீள அகலம் என்ன பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் வாட்ஸ்அப்பில் நீங்கள் டீட்டெயில் அனுப்பி வைங்க. மேலும் அது கொண்டு பேசுவோம். உங்களுக்கு இந்த வீட்டோட பிளான் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களும் உறவினருக்கும் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.